om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, பழனியிலிருந்து உனக்காகவே இந்த பணப்பெட்டியை கொண்டு வந்திருக்கேன். எத்தனை நாளாக காசு பணம் கஷ்டம்னு நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க போற? இதோ இப்போதே உன்னுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றும் விதமாக அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல இந்த பணப்பெட்டியை உன்னை நோக்கி கொண்டு வந்திருக்கேன். இதை தொட்ட நொடியே உன்னுடைய எல்லா கஷ்டமும் தீரும்படி உனக்கு தேவையான வரவுகளையும் வருமானங்களையும் நான் உயர்த்தி காட்ட போறேன். இந்த உலகத்துல பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு குண்டூசியை வச்சு பள்ளம் தோண்டுனா எவ்வளோ காலம் ஆகுமோ அதே போல தான் காசு பணம் வசதியாக வாழ்கிறதும் மிக கஷ்டமான விஷயம். குண்டூசியால் பள்ளம் தோன்றதை போல தோண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான், வரவு வந்தாலும் பத்தாம செலவழிஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். காசு பணம் சம்பாதிக்கிறது தான் கஷ்டமே தவிர செலவழிப்பது என்பது ஒரு சின்ன குண்டூசியை வச்சு பலூனை ஒரே குத்தா குத்தி ஓட்ட போடுறது போல தான். ஒரு தடவை குத்துனாலே பலூன் உடஞ்சி போயிடுறது போல தான். ஒரு செலவு வந்தாலும் கையில் இருக்க மொத்தமும் காணாமல் போயிடுது. இப்படிதானே இத்தனை வருஷமும் நீ என்னதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் போன மாயமே தெரியாமல் எல்லாமே செலவழிஞ்சுக்கிட்டும் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டும் சிக்கனமாக வாழ்ந்தும் கூட சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமையே வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இது வரைக்கும் நீ எவ்வளோதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் வர்றதெல்லாம் வரவா தங்காம செலவாகவே போய்கிட்டு இருக்கு. என்னதான் நீ சிக்கனமாக செலவு செஞ்சுமே கூட கையில் கொஞ்சமும் தங்காம இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி சிக்கனமான வாழ்க்கையவே வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுன்னு நொந்து போகிற அளவுக்கு உன் மனசே உனக்கு எண்ணங்களை கொடுக்கிறது அல்லவா? எல்லாரும் எப்படி எப்படியோ ஆடம்பரமாக செலவு செஞ்சு சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்கிறாங்க. மனசுக்கு பிடிச்சதையெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்க இஷ்டத்துக்கு எல்லா துணி மணி எல்லாத்தையும் வாங்குறாங்க. ஆனால் நம்ம கடைசி வரைக்கும் இப்படியே சிக்கனமாக இருந்து கஷ்டப்பட்டு இறுக்கி பிடிச்சி செலவு செஞ்சுக்கிட்டும் கூட இன்னும் எதுவுமே கையில் ஒரு செலவுன்னு வந்து தங்கவும் மாட்டேங்குது. எல்லாமே செலவாகிக்கிட்டே இருக்குதேன்னு தானே நீ கவலைப்படுற. இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் பழனியிலிருந்து உனக்காக பணப்பெட்டியை கொண்டு வந்தேன். எப்போதுமே தவறான செயல்களை செய்பவர்கள் நிம்மதியாக சந்தோஷமா ஆடம்பரமா அழகான வாழ்க்கையை வாழ்வது போல தெரிஞ்சாலும் அந்த வெற்றியும் சந்தோஷமும் நீண்ட நாட்கள் நீடிக்காது. அவங்க செஞ்ச தவறுக்கும் அவர்களுடைய தவறான செயல்களுக்கும் நிச்சயமாக ஒரு நாள் அவர்கள் கஷ்டங்களை சந்திப்பாங்க. ஆனால் நீயே மெய்யான பக்தியோடும் உண்மையான விசுவாசத்தோடும் நல்லதையே செய்யணும், நேர்மையான முறையில் சம்பாதிக்கணும்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படிப்பட்ட உன்னை என் அருளால் நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புங்கிறத நான் மறக்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை என் செல்வமே.
இந்த நிமிஷத்துல இருந்தே உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் மறைஞ்சு போகட்டும்னு சொல்லி தான் உனக்காக பணப்பெட்டியோட உன்னை தேடி வந்தேன். உன் கண்களில் இருக்கக்கூடிய கண்ணீர் ஒளிஞ்சு போகட்டும், உன் மனசுல அமைதி மலரட்டும். இதுவரைக்கும் நீ சந்திச்ச எல்லா சோதனைகளும் வேதனைகளும் இப்போது சாதனைகளாக மாறட்டும்னு தான் உனக்கான நல்லதை செய்யறதுக்காக ஓடி வந்தேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வந்து நீ வெற்றி வாகை சூடப் போகிறாய் என் செல்வமே. உன் இதயத்தில் வீற்றிருக்கும் இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். இந்த உலகமே உன்னை புரிஞ்சுக்கலைனாலும் நீ கவலைப்படாத. உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கும் இந்த murugan உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிச்சயமா நிறைவேற்றுவேன். கை நிறைய காசு பணம் இருக்கும் போதே மனம் நிறைஞ்சு கொடுத்து உதவி செய்யணும். கொஞ்சம் காசு இருந்தாலும் சரி, கொஞ்சம் உனக்குன்னு என்ன இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சத்தை இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் கொடுத்து உதவும் போது நீ செய்யக்கூடிய அந்த தானமும் தர்மமும் திரும்ப பல மடங்காக உனக்கே திரும்ப கிடைக்கும். இதை எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோ. இந்த murugan இருக்கும் இடமெல்லாம் அருள்மழை பொழிய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில ஒருபோதுமே தோல்வி வராது என் செல்வமே. என்னையே நம்பி இருக்கிற உன்னை நான் எப்படி கஷ்டப்பட விடுவேன்? அதனால தான் இப்போது என்னையே உன் வாழ்க்கையில என்னிடம் ஒப்படைச்சதால நீ சஞ்சலப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நானே கொண்டு வந்துட்டேன். இனிமே நீ கவனமாக செயலாற்ற வேண்டும். உனக்குள் இருந்து உன்னையே நீ ஊக்குவித்து கொண்டே இருக்கணும். உன்னால் எல்லாம் முடியும்னு உனக்கு நீயே தைரியம் சொல்லிக்கிட்டு ஊக்குவிக்கும் போது உன் மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்கிற எல்லா விஷயங்களும் நிச்சயம் சரியாயிடும். இப்போது நீ செய்ய போகிற எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, அதை யோசிக்காம உடனே செஞ்சிரு. இனிமே அவங்க இவங்கன்னு எல்லாருக்காகவும் யோசிக்கிறத விட்டுட்டு எல்லாத்தையும் உனக்காக உன் பக்கமாக இருந்து யோசிக்க பழகு. எந்த ஒரு நீ செய்யக்கூடிய நல்ல காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னால் நடக்கிறதுக்கு முன்பாக யாரிடமும் போய் சொல்ல வேண்டாம். ஏன்னா நீ நல்லவங்க நமக்கு நல்லது நினப்பாங்கன்னு நினச்சி உன்னுடைய நல்ல விஷயத்தை சொல்லும்போது அதுவே உனக்கு மிகப்பெரிய துன்பமாக நீ செய்ய போகிற காரியத்துக்கு தடையாக வந்துடும். அதனால தான் எதையும் யாருக்கிட்டையும் சொல்லாமல் செஞ்சு முடிச்சுட்டு ஜெயிச்சுட்டு சொல்லுன்னு சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் சுமக்கும் வரைதானே பாரம். எந்த கஷ்டமோ நஷ்டமோ இதை பாரம் கஷ்டம்னு நினைக்காம சுமந்துக்கிட்டு கடந்து வர தயாராகு. எந்த விஷயத்தையுமே தூக்கி சுமந்துக்கிட்டே ஒரே இடத்துல நிற்கிற வரைக்கும் தான் பாரமாக இருக்கும். சுமந்து அந்த இடத்த விட்டு கடந்து போயிட்டினா தூரமும் கடந்து போயிடும், சுமையும் கொஞ்சம் பாரம் இலகுவானது போல தோன்றும். அதனால தான் உன் கஷ்டங்களை சுமந்துக்கிட்டு வாழ்க்கையை கஷ்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டே இருக்காம நல்லது நடக்கும்னு நம்பி அந்த இடத்தை விட்டு கடந்து போன்னு சொல்கிறேன். இப்படி எல்லா கஷ்டங்களையும் கடந்து வர தயாரான ஆளாக நீ மாறிட்டீனா அது ஒன்று மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ளும் என் செல்வமே. நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். இந்த murugan உன் கூட உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை? எப்பவுமே உன் மனசு அமைதியாக இருந்தாலே போதும். நீ என்ன நினைச்சாலும் அதை உனக்குள்ளிருந்து நான் நடத்தி கொடுத்துடுவேன். உனக்கான கடமைகளை அவ்வப்போது நினைவூட்டி கொண்டே இருக்கும் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உன்னை நல்லா வாழ வைப்பேங்கிறத நீ மறக்க வேண்டாம். இப்போதைக்கு விதிதானே உன்னை பாடாப்படுத்துது. மற்றவங்க செய்கிற சதியையும் தாண்டி உன் தலைவிதியே உனக்கு கெட்டதை செய்தே நினச்சி கவலைப்படாத. இப்போது உன் விதி மாறுறதுக்கான நேரம் வந்துடுச்சு. விதி மாறுறதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொல்லட்டுமா? உன் தலைவிதி மாறும்போது நீயாகவே மற்றவங்க கிட்ட பேசுகிறத குறைச்சிக்குவ. நல்ல சிறப்பாக சிந்தனை செய்ய ஆரம்பிப்ப. உன்கிட்ட இருக்க கெட்ட பழக்க வழக்கமெல்லாம் மாறி நீயும் நல்லா ஆரோக்கியமாக இருக்க ஆரம்பிப்ப. விலை உயர்ந்த பொருட்களும் பரிசுகளும் தானாக உன்னை தேடி வரும். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அடையாளம் கண்டுபிடிச்சு கெட்டவங்களை விட்டு நீ விலகி நிற்ப. இது எல்லாமே விதி மாறும்போது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ நான் சொல்கிறது சரின்னு உனக்கு புரியுதா? உன் தலைவிதி மாற ஆரம்பிச்சிருச்சு. என்னுடைய அருளால் இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. எல்லா நேர்மறை எண்ணங்களையும் உனக்குள்ள கொடுத்து நீ நினச்ச விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக உனக்கு முடிச்சு தரப்போகிறேன். வாழ்க்கையில் எப்போதும் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், எந்த தங்குதடையும் பிரச்சனைகளும் வரவே கூடாதுன்னு நீ நினச்சினா மனசார இந்த முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு செய்யி. எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் சரி, தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்கிறது போல என்ன மனசில் நினச்சிக்கிட்டு நீ வேலை செய்யும் போது எல்லா துன்பங்களும் தானாக உன்னை விட்டு விலகி போகும். இனி எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காமல் நான் உன்னை காப்பாற்றுறேன். இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் எல்லா பிரச்சனைகள்லேருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளனாக நான் இருந்து உனக்கான அனைத்தையுமே உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கிறேன் என் செல்வமே. நீ எனக்காக ஏற்றி வச்ச தீப ஒளியெல்லாம் சேர்ந்துதான் இப்போ உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்க போகுது. மகிழ்ச்சி நிறைந்த அதிசயத்தை உனக்காகவே நான் நிகழ்த்தப் போகிறேன். இப்போது காசு பணம் கையில் இருக்கும்போது சொந்த பந்தம், உறவு, பாசம், மதிப்பு, மரியாதைன்னு எல்லாமே தேடி வந்தாலும் அது போலியானது. எப்போ உன்கிட்ட காசு பணம் இல்லையோ அப்போது உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் தான் உண்மையானவர்கள். காசு பணத்தை பார்த்து வர சொந்த பந்தங்களை நீ ஏற்றுக்கொள்ளாதே. எப்போதுமே உனக்கு உண்மையாக உன்னை நேசிக்கக்கூடிய உறவுகளை மட்டும் உன் பக்கத்திலேயே நீ வச்சுக்கோ என் செல்வமே.
வாழ்க்கைங்கிறது மிகவும் குறுகிய காலம்தான் வாழ்றீங்க. அந்த வாழ்நாளிலும் வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்நாளை வீணாக்காம சந்தோஷமா சிறப்பாக வாழ்க்கையை வாழணும்னு முடிவெடு. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ அன்பினால் கையாள ஆரம்பிக்கும் போது அது எல்லாமே அழகானதாக இருக்கும். உன்னுடைய துயர் துடைப்பதற்காகவே இந்த முருகப்பெருமான் நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கேன். நீ இழந்ததையெல்லாம் நிச்சயமாக உனக்கு மீட்டு தர்றேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எங்கும் எதிலும் எப்போதும் பொறுமையோட இரு. உன்னுடைய எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சேர்த்து நற்பண்புகளுக்கும் சேர்த்து நன்மைகளை நான் தர்றேன். உன்னுடைய கர்ம பலனையெல்லாம் நான் கழிச்சுக்கிட்டு இருந்ததுனால தான் இத்தனை நாளாக நல்லது நடக்க உனக்கு தாமதமானது. இப்போது எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டேன். இனி உனக்கான நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். யார் உன்னை கைவிட்டாலும் இந்த murugan நான் கைவிட மாட்டேன் என் செல்வமே. இனி எல்லாவற்றையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில உயர்வையும் சிறப்பையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொடுப்பதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நடக்கும். அதற்கு இந்த முருகப்பெருமான் துணையாக இருப்பேன்னு வாக்கு தர்றேன்.